பேரன்பு வணக்கம். இன்றைய காலை உணவு இயற்கை உணவு எடுக்கணும்னு முடிவு பண்ணியிருக்கோம். ரொம்ப சிறப்பு. 15 ரூபா இந்த தேங்காய் டப்புன்னு வாங்கினோம், உடைச்சோம், இதில் எடுத்தோம், சில்லு போட்டோம். தேங்காய் சில்லு ரொம்ப அருமையாக, இப்படி தேங்காய் பூ மாதிரியே நல்லா இருக்குது. ஒரு அருமையான நல்ல தேங்காய் சில்லு. வாழைப்பழம், தேன் வாழைன்னு சொல்லுவோம். ரொம்ப சீப்பாக கிடைக்கிற நல்ல நாட்டு பழங்களை வாங்கி சாப்பிடுங்க. இந்த ரிலையன்ஸ் பழம்னு சொல்கிறாங்கல்ல, அதை வாங்க, அது வேண்டான்றதை விட நமக்கு என்ன வேணும், இந்த மாதிரி நாட்டு பழங்கள். இதுக்கு பேர் தேன் வாழை. தேங்காய் பழம் இன்றைய உணவு, காலை உணவு ரொம்ப அருமையாக இருக்கும், ரொம்ப பசி தாங்கும். 15 ரூபாய்க்கு ஒரு தேங்காய், ஒரு 15 ரூபாய்க்கு இல்லை 20 ரூபாய்க்கு வாழைப்பழங்கள் வாங்கி சாப்பிட்டாலே இன்றைய இயற்கை உணவு ரொம்ப சிறப்பாக இருக்கும், அற்புதமாக இருக்கும். இயற்கை உணவு அடிக்கடி எடுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய் வச்சுருக்கோம். குழந்தைங்களுக்கு பள்ளிக்கூடத்துக்கு இல்லாமல் அப்படியே லேசாக அப்படியே பசும் பொரியல் தாளித்து விட்டோம்னா போதும், வேறு எதுவுமே சேர்க்க வேண்டாம். பச்சையாக மிளகு ஜீரக பொடி போட்டு சாப்பிடலாம். இன்றைய இயற்கை உணவு தேங்காய் பழம். தேங்காய் பழம் ரொம்ப, ஏன்னா கோவிலுக்கு இறைவனுக்கு ஏன் தேங்காய் பழம் கொடுக்குறாங்கன்னா இறைவனுக்கே உகந்த உணவாக, அதனால தான் தேங்காய் பழம் உடைப்பாங்க. இறைவனுக்கு என்ன செய்கிறோமோ அதெல்லாம் நமக்கு செஞ்சுக்கிடலாம். அதோடைய தாற்பயம் தான் இது. முடிஞ்சால் எல்லாரும் இயற்கை உணவு சாப்பிடுங்க. தேங்காய் பழம் ரொம்ப சிறப்பாக இருக்கும், அற்புதமாக இருக்கும். சிறப்பு இன்றைய இயற்கை தேங்காய் பழம். நன்றி, வாழ்க வளமுடன்.